அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் ஆன் ரோட் பைபாஸில் சேலம் டு சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையிலே ஒரு சூப்பரான ஒரு கேட்டேடு கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவு தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக தயாராக இருங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நம்மளுடைய ஹைவே கிரீன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது பிளாட் மட்டுமே தான் இங்கே இப்போ இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா புத்தம் புதிய வீட்டு மனை. நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, கண்டிப்பாலுமே ஒரு சூப்பரான சைட்டு. உங்களுடைய முதலீடு ஒரே வருடத்தில் பன்மடங்கு உயரணும்னு நினச்சிங்கனாலும், உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி இதை விட வேறு எதுவுமே இல்லைன்னு நான் அடித்து சொல்லுவேன். நம்ம சேனல்லே ஒரு சூப்பரான ஒரு சைட்னா கண்டிப்பாலுமே நம்பர் ஒன் குவாலிட்டியில் இந்த சைட் அமைஞ்சிட்ருக்குங்க. முழுக்க முழுக்க D T C P and RERA approval gated community கொண்ட ஒரு அழகான வீட்டு மனை பிரிவு. முப்பது அடி தடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு drainage, arch, E B, street light, மின் கம்பம், ட்ரீ பிளான்டேஷன் சொல்லிட்டு மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இந்த வீட்டு மனை பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் என்ன தயக்க மக்களை, உடனே ஃபோன் எடுங்க. ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று நான்கு சுழியம் ஆறு என்ற எண்ணுக்கு உடனே அழைச்சி பேசுங்க. உங்களுக்கான வீட்டு மனையை கண்டிப்பாக தேர்வு செய்யுங்க. உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணுறதை விட வேறு எதுவுமே ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்காது அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலம் நான் தெரிய தெரியப்படுத்துகிறேன். அதுவும் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். உடனே அழைச்சி பேசுங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மேலும் விலையை பற்றி முழு தகவல் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். எக்ஸாக்ட் லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து பார்வையிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.